اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن ابن عباس رضي الله تعالى عنه قال: شهدت صلاة الفطر مع النبي صلى الله عليه وسلم وأبي بكر وعمر وعثمان رضي الله تعالى عنهما، فكلهم يصليها قبل الخطبة ثم يخطب. قال: فنزل النبي صلى الله عليه وسلم كأني أنظر إليه حين يجلس الرجال إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய பாடம் இரு பெருநாள் தொழுகைகளுடைய பாடங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நாம் சொல்லக்கூடிய ஈது பெருநாள் என்பதாக அதற்கு சுருக்கமான முறையில் சொல்வோம். இந்த ஈது என்றால் என்ன? பெருநாளை குறிப்பதற்காக நாம் ஈது எனக்கூடிய சொல் ஆகப்பட்டுள்ளது. இதற்கு திரும்ப வரக்கூடியது என்று நேரடியாக பொருள் பார்த்தால் ஈது என்றால் திரும்பி வரக்கூடியது எனக்கூடிய பொருள்தான். வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு வசந்தமும் மகிழ்ச்சியும் திரும்ப வர வேண்டும் என்ற பொருளினால் தான் இதற்கு இந்த பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மாதங்களில் ரமலானுடைய மாதத்தை ஒரு மனிதன் முழுமையாக நோன்பு நோற்பதற்கு பின்னால் ஷவ்வாலுடைய முதல் பிறையை கண்டவுடனே அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி, அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றிவிட்டோம் என்பதாக மாதத்தின் துவக்கத்திலேயே அவன் ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய ஒற்றை பிறையான பெருநாள் தினத்தை, நோன்பு பெருநாள் தினத்தை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கொண்டாடுகின்றான். இது நமக்கு மீண்டும் திரும்ப வர வேண்டும் எனக்கூடிய ஒரு எண்ணத்தில் தான். அதே சமயத்தில் ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ் பெருநாளை எடுத்தோம் என்றால் அது பிறை பிறந்து 10வது நாள் நாம் கொண்டாடுகின்றோம். இதற்கு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நபீனா இப்ராஹிம் ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனை அறுத்து பலியிடுவதற்காக வேண்டி தயாரான பொழுது கத்தி மறுத்தது. அதனால் ஏற்பட்டதுடைய ஒரு பெரிய ஒரு மாற்றம். அல்லாஹ் தஆலா ஆடை இறக்கினான், அதை அறுத்து கொடுக்கும், அது அறுத்து பலியிடுமாறு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டார். அதனால் நான் அந்த நாட்களுக்கு ஹஜ் பெருநாளில் 10வது நாள் பிறை 10 அன்று நாம் குர்பானி கொடுக்கப்பட்டு பெருநாளாக கொண்டாடுகின்றோம். பெருநாள் அப்படின்னா மற்றவங்க போல நம்ம விளையாட்டு கேலி கிண்டல் இப்படிலாம் வச்சுக்கிட்டு நைட்டு விடிய விடிய ஆர்கெஸ்ட்ரா நடத்தணும், கச்சேரி நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பெருநாள் என்பது நம்முடைய புத்தாடை அணிவது, நறுமணங்கள் பூசுவது, வாஜிபான 2 ரக்காயத்துகளை தொழுவது என்பதெல்லாம் ஒன்று இருந்தாலும், ஆனால் முக்கியமாக நாம் கடைபிடிக்க சொல்லக்கூடியது ஏழைகள் மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும். நீங்கள் கொடுங்கள், தான தர்மங்களை கொடுங்கள், சதகாக்களை கொடுங்கள், புத்திரர்களை கொடுங்கள், குர்பானியை அறுக்கப்பட்டு கறிகளை கொடுங்கள். எல்லா விஷயங்களும் கொடுக்கும் அளவுக்கு தான் கூடக்கூடியதாக இருக்கும். இரண்டு பெருநாட்களையும் எடுத்து பார்த்தோம்னா, ரமலானுடைய பெருநாள் என்ன சொல்றோம்? பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்பதாகவே நீ என்ன செய்யணும்? ஈதுல் ஃபித்ருடைய அந்த தொகையை நீங்கள் கொடுத்து விட வேண்டும். கொடுத்து விட்டு தான் பெருநாள் தொழுகைக்கு வரணும் அப்படின்னு. அதை கொடுத்துட்டு முழுமையாக ஏழைகளை சந்தோஷப்படுத்தி விட்டு தான் நீங்கள் அல்லாஹ்விடம் உங்களுடைய கூலிகளை வாங்குவதற்கு நீங்கள் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த முடியும் என்பதை அளவுக்கு தான் சொல்லியிருக்கிறோம். அதே சமயத்தில் ஹஜ் பெருநாள் என்ன சொல்றோம்? வேகமாக நீங்கள் தொழுது விட்டு குர்பானியை கொடுங்கள், கொடுத்து உடனே வந்து ஏழைகளுக்கு நீங்கள் பங்களிப்பு செய்யுங்கள். ஏன் நாம் எந்த அளவிற்கு ஒரு பெருநாள் என்றால் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவோமோ அந்த மகிழ்ச்சி ஏழைகளுடைய வீடுகளில் இருக்க வேண்டும். அதுதான் மெயினான ஒன்று. ஏழைகளுடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சிகள் இருக்க வேண்டும் என்பதுதான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பெருநாளை கொண்டாடினார்கள், பெருநாள் செய்தார்கள் என்பதை பற்றி சொல்லும் பொழுது, நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகியோருடனும் நோன்பு பெருநாள் ஈதுல் ஃபித்ர் தொழுகையில் பங்கேற்றேன். அவர்கள் அனைவர்களுமே உரை நிகழ்த்துவதற்கு முன்பே பெருநாள் தொழுகையை நடத்துபவர்களாக இருந்தனர். பெருநாள் தொழுகை என்ன செய்வாங்க?
குத்பா ஓதுவதற்கு முன்னால் பெருநாள் தொழுகையை முற்படுத்துவார்கள். பின்னால் தான் வந்து என்ன செய்வாங்க, முடிந்த உடனே என்ன செய்வாங்க, அதற்கு பிறகு உரை நிகழ்த்துவார்கள். உரையை முடிந்த பின் குத்பா ஓதி முடிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு ஆண்களை தமது கைகளால் அமரச் செய்வதை இன்னும் நான் காண்பதை போன்று உள்ளது. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, நீ ஆம்பளை எல்லாம் அப்படி உட்காருங்க, நம்ம இருந்து இறங்கணும்னா நீ எல்லாம் உட்காருங்க, அப்படி உட்காருங்க, கையில வந்து மேல போவாங்க. இப்ப ரசூலுல்லாஹி போகும்பொழுது இவருடன் பிலால் அவங்க வரைந்து போவாங்க, கூட போவாங்க. எங்க போறாங்க அப்படின்னா ஆண்களுக்கு வரிசையா விலகிட்டு பெண்களின் பகுதிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போவார்கள். பெண்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ரசூலுல்லாஹி போய் அங்கே என்ன செய்வாங்கன்னா பிலால் ரலியல்லாஹு கூட போவாங்க. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 60வது அத்தியாயத்தில் 12வது வசனத்தை ஓதி காட்டுவார்கள். என்ன அத்தியாயம்? யா அய்யுஹன் நபியு இதா ஜாஅக்கல் முஃமினாத்து யுபாயிதுனக அலா என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டுவார்கள். நபியே, இறை நம்பிக்கை கொண்ட பெண்கள் உங்களிடத்தில் விசுவாசம் பிரமாணம் சத்தியம் செய்வதற்காக வந்துள்ளனர் என்பதாக இந்த தொடங்கக்கூடிய இந்த வசனத்தை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க ஓதி காட்டுவாங்க. ஓதி காமிச்சு கேட்பாங்க, இந்த இறைவசனத்தில் முழுமையாக நம்பிக்கை கொண்டவர்கள், முழுமையாக இருக்கக்கூடியவங்க, உறுதிமொழி எங்களிடத்தில் பெறக்கூடியவர்கள் யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுல கேட்டிருக்காங்க, ஒரு பேர் பெண்மணிகளும் ஒரு பெண்மணி அதுல இருந்து வருவாங்க, வந்து சொன்னாங்களா, நாங்க கேட்கிறோம், நாங்க அதை ஏற்றுக்கொள்ள யாரும் சொல்லாங்க. இந்த அளவிற்குலாம் உரையாடல்கள் முடித்து அவர்களிடத்தில் ஈமான் யகீனை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொல்றாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சுட்டு அந்த ரசூலுல்லாஹி கடைசியில் என்ன செய்யறாங்க, தானம் தர்மங்களை பற்றி எடுத்து சொல்றாங்க. பெண்கள் மத்தியில நீங்கள் அதிகமாக என்ன செய்யுங்க, ஜக்காத்துகளை சதகாக்களை கொடுங்கள். அதே சமயத்துல இந்த ஹதீஸ் வேற மற்ற ஹதீஸ்களை பார்க்கும்பொழுது ரசூலுல்லாஹி என்ன சொல்றாங்க, பெண்களுக்குரிய அவர்களுடைய அதிகமான நரகத்தில் இருக்கக்கூடியது வேதனைகளுக்கு உட்பட்டவர்கள் அவர்களுடைய தவறுகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் ரசூலுல்லாஹி சுட்டி காட்டுவார்கள்.
ஏன்னா மகாராஜில் சென்ற பொழுது நான் அவர்கள் பெண்கள் அதிகமாக வேதனை செய்வதை நான் கண்டிருக்கின்றேன் என்றார் ரசூலுல்லாஹி. ஏன்னா அவர்களுக்கு புறம் பேசக்கூடியது அதிகமாக இருக்குது. அவங்க யோசிக்காமல் வந்து சாதகங்கள் விடக்கூடிய அளவிற்கு பெண்கள் வந்துடுறாங்க. இந்த விஷயங்கள்லாம் மனுஷன் பண்ணி ரசூலுல்லாஹி சொல்றாங்க. எப்படிலாம் இருக்காங்க, அதெல்லாம் என்ன செய்யுங்க, நீ அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்க, அதிகமான மீனுங்க, தான தர்மங்கள் கொடுங்கள் என்பதாக சொன்ன உடனே சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்புவாங்கன்னா, பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, என் தாயும் என் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், வாருங்கள் என்று பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கூறியவர்களாக பெண்கள் அழைப்பார்கள். வாங்க அந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து துணியை ஏந்தியவர்களாக கொண்டு செல்வாங்க. துணியை எடுத்துட்டு போவாங்க. அந்த பகுதிகளுக்கு போகும்பொழுது அப்பொழுது பெண்கள் என்ன செய்வாங்க, தங்களுடைய மோதிரம், மெட்டி போன்ற ஆபரணங்கள் இருக்கின்றது, தங்க ஆபரணங்கள் அனைத்தையும் வந்து கலட்டி அப்படி போடுவாங்க. தான தர்மம் செய்யக்கூடியது பெண்களுக்கு மட்டும் உள்ளத்தில் சற்று விழுந்து விட்டால், கொடுக்க வேண்டும் எனக்கூடிய மனப்பக்கம் விழுந்து விட்டால் எவ்வளவு ஏழ்மையான ஒரு ஊர் வந்து பெரும் சிங்கப்பூராக மாறிடும். இன்னைக்கு நமக்கு அதை சொல்லாத வரணும். அந்த அளவுக்கு ஊரே செழிப்பு மிக்க ஊராக நாடாக மாறி பெண்களுக்கு அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா இலகிய மன உள்ளத்தையும் கொடுத்திருக்கின்றார். அதான் இந்த அளவு ரசூலுல்லாஹி ஒவ்வொரு இதுல வந்து இவங்க எல்லாத்தையும் கலட்டி தான தர்மம் செய்வார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தந்தார் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.